இதான் லொகேஷன்.
இதுதான் லொகேஷனா?
ஆமா, இவர் தான் நம்ம படத்து கேமராமேன்.
தம்பி யாரு?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ, இவர் தான் ஹீரோ.
சூப்பர்.
வணக்கம்ண்ணே.
ஓ, இவர் தான் ஹீரோவா?
ஆமா, அவங்க ஹீரோயினி.
ம் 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 ம்.
வணக்கம்.
ஓ
ஓ, நீ இங்கே இரு. ஆ, டயம் இல்லை, நம்ம ஸ்ட்ரைட்டாக சீனுக்கு போயிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்.
கதைப்படி ஹீரோயினி இந்த ஊரு, ஆ, ஹீரோ பக்கத்து ஊரு.
இந்த ஊர் பக்கத்து ஊர்,
ரெண்டு ஊருக்கும் சரியான சண்டை.
சண்டை சண்டை.
ஆ, ஹீரோ ஹீரோயினை பார்க்க முடியாது, ஹீரோயினி ஹீரோவை பார்க்க முடியாது.
ம் ம். பார்க்க முடியாது. ஆஹ
திடீர்னு ஒரு நாள் ஹீரோ ஹீரோயினை பார்க்கிறேன். அவ பார்க்க அவன் பார்க்க, அவன் பார்க்க அவ பார்க்க, ரெண்டு பேருக்கும் காதல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படியே மூடு ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு அப்படியே வராங்க.
ஓ, ரொமான்டிக்கா.
ம் ஆ
லூசு, அறிவு இருக்காடா? இந்த மொட்டை வெயில ரொமான்டிக்காவா? ரொமான்ஸ்னா என்னன்னு தெரியுமா?
ஆ
அப்படியே சோன்னு மழை பெய்யணும், அப்படியே அந்த மழையில கதாநாயகன் அழகா நனையணுமியா, அதை பார்க்குற மக்கள் மனசு அப்படியே குளிரணும்.
ஆ ஆஹா ஆ ஆஹா
இதாயா ரொமான்ஸு. நீ என்னடான்னா
அட நீங்க வேறங்க, எங்க ஊர்ல மழை பெஞ்ச மூணு வருஷம் ஆகுது, இளைநீரே தண்ணி இல்லை.
யோ, அதுக்கு எதுக்கியா மழை? ரெண்டு தண்ணி லாரியே போதுமியா. அதை அப்படியே நிக்க வச்சு பம்பு சட்டை வச்சு அடிச்சோம்னா அங்கே இருந்து மழை கொட்டு கொட்டு கொட்டுமியா.
ஆஹா ஆ
நானே இந்த தெருக்குள்ள வர முடியாது, இதுல லாரி வேற வரணுமா? வேற இருந்தா சொல்லியா?
யோ, இது வேலைக்கு ஆகாதியா.
ஆ.
படம் நல்லா வரணும்.
யோ நிப்பாட்டுங்க, நான் டேரக்டரா நீங்க டேரக்டராயா?
நேரம்டா.
யோ பந்தலு, நான் சொன்னதெல்லாம் சேஞ்சு தரேன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா,
எனக்கு இப்போ மழை வரணும்.
மழையா
ஆ, மேலே பார்க்குறியா? யோ, மூணு வருஷம் வராத மழை மேலே பார்த்தா வந்துருமா?
வரும்.
ஆ, ஒன் ஹவர்ல மழை வருமா?
இன்னும் ஒன் ஹவர்ல மழை வரும். அம்மா.
Cut it shot okay.
காதல் ஏக்கத்துல உன் நெஞ்சு அப்படியே பத்தி எரியுது.
Super sir.
ஊருக்குள்ள போற ஜாதி கலவரத்துல ஊரே பத்தி எரியுது. உன் காதல சொல்ல போற, ஆனா அவ இல்ல இந்த ஜென்மத்துல நம்ம சேர முடியாது அப்படின்னு சொல்றா. உனக்கு கோபம் வருது, கோபத்துல பலார்னு ஒரு அற விடுற. ஐயோ ஐயோ யோ யோ யோ, என்ன ஆச்சு?
ஐயோ
மேக்கப் பண்ண சொன்னா பேக்கப் பண்ண வச்சிரு போல இருக்கு. என்ன ஆச்சு?
ஒரே ஒரு டவுட் கேட்டங்க.
என்னம்மா டவுட் கேட்டாரு?
அவர்கிட்டயே கேளுங்க.
என்னையா டவுட்?
அவங்க தானே அடிச்சாங்க, அவங்க கிட்ட கேளு.
இந்தம்மா, இந்தம்மா சொப்பனா சொப்பனா சொப்பு.
நான் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், கிளம்புறேன்.
ஐயோ என்னையா கேட்ட?
அவங்க கிட்ட கேளுப்பா நீ.
ஐயோ சொப்பனா சொப்பனா சொப்பு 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 சொப்பு. மா நான் சொல்றதை கேளுமா, இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமா?
இந்த படத்துல என்னால நடிக்க முடியாது.
ஐயோ இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமா, கோவப்படாதம்மா. இங்க பாருமா, மா இது எங்க வாழ்க்கை பிரச்சனைமா.
அது எனக்கு தேவையில்லை.
இந்தாம்மா, அப்படி என்னதாம்மா கேட்டார் அவரு?
அது அவர்கிட்டயே போய் கேளுங்க.
ஐயோ நே, அப்படி என்னதானே டவுட்டு கேட்டீங்க?
அந்த பொண்ணுகிட்ட கேளுப்பா.
ஐயோ
ஐயோ,
ஸோ
டே கர்ணா, ஹீரோயின்ல ஷூட்டிங் நடக்காதுடா.
ஆ இப்போ எப்படிரா?
நான் வேணா சென்னைக்கு போய்
ஒரு பொண்ணையும் கூட்டிட்டு வர வேணாம். எங்கெங்க இருந்து கூட்டிட்டு வரவங்களை கதாநாயகி கேட்குற? நம்ம ஊர்ல இல்லாத பொண்ணுங்களா? உனக்கு என்ன கதாநாயகி எதுனா தேவை?
ம்
ஆ இந்தா எடுத்துக்கோ. அம்மா கருத்துமா, நீ ஐம்பது வருஷம் லேட்டு, நீ அங்கிட்டு போ. இரியா இரியா இந்தா.
ஆஹா ஆ அதே முகம்.
ஆ ஆ ஆ
இத்தனை நாளா ஏன்டா இந்த பொண்ணை என் கண்ணுல காட்டல? Heroine okay.
மாட்டேன், நான் சம்மதிக்க மாட்டேன்.
சம்மதிச்சு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க. நீங்க ஒன்று சேர்ந்த உடனே ஊர் ரெண்டாயிடுச்சு. என்னடா பண்ணலாம்னு அடுத்ததா அப்படியே யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வரீங்க. அப்படியே வந்துட்டே இருக்கீங்க. ஆ வந்துட்டே இருக்கீங்க வந்துட்டே இருக்கீங்க. இது எனக்கு வேணும் நண்பா.
அப்படியே வந்தா ஆடும்.
ஆடுமா?
யோ, இண்டஸ்ட்ரியில என் பேர் கெட்டு போயிருமியா.
ஆ
ட்ரக் அண்ட் ட்ராலி வேணும்.
ட்ரக் அண்ட் ட்ராலியா? யோ பந்தலு,
வந்து சேர்ந்துருக்காங்க.
எனக்கு ஒரு ட்ரக் அண்ட் ட்ராலி வேணும்யா.
யாரோட தாலி?
யாரோட தாலியா? யோ ட்ரக் அண்ட் ட்ராலியா?
அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அதுவா, இந்த ரயில்வே தண்டவாளம் பார்த்திருக்கியா?
ஆமா,
அந்த மாதிரி இருக்கும், நடுவில் கம்பி கம்பியா போகும். இந்த பாரத தேச படத்துல ஹீரோ ஹீரோயினை வச்சு அப்படியே இழுத்துட்டே வருவாங்களே.
அதுவா?
நம்ம ஒன்று சேரவே மாட்டோமா?
அப்படி இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணுன்றதுக்காக ரெண்டு ஊரும் பிரிஞ்சிடக்கூடாதேன்னு பார்க்குறேன்.
இது நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். இப்போ என்னால் உன்னை மறக்கவே முடியாது. இது நீங்கள் என்னை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
ஆ அப்படியே மெதுவா.
நம்ம இந்த ஜென்மத்தில் ஒன்று சேர மாட்டோமா?
Take okay, same location, அப்படியே வேற ஒரு ஆங்கிள் எடுத்துருவோம். இப்போ சீன் என்னன்னா, உங்க காதல் இந்த ஊருக்கு தெரிஞ்சு போச்சு. ஊரே கொலவெறியில உங்களை விரட்டிட்டு வராங்க. நீங்க வேகமா ஓடியாடுறீங்க, அதான் சரியா?
வேகமாக ஓடும்போது கையை பிடிச்சிட்டு ஓடணுமா இல்லை பிடிக்காம ஓடணுமா?
ஏன்டா காதலிய கையை பிடிச்சி ஓடாம எப்படிடா ஓடுவேன்? ஐயோ இவனை வச்சு நான் படம் பண்ணி. எப்பா ட்ராலி ரெடியா? இங்க யாரு, நான் கட்டு சொல்லும் போது நிப்பாட்டிருந்தோம். போலாமா? வாங்க.
யோ ஐசு தள்ளியா.
தள்ளுறேன் சார். சார் இப்ப எப்படி தள்ளுறேன் பாருங்க.
ஆக்ஷன்.
வண்டி ஆடுது, ரொம்ப ஆட்டாத.
வா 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 வேமா வா வேமா வா வேமா வா வேமா வா வேமா வா வேமா வா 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 காட் it.
யோ, கட்டு சொன்னது அவங்களுக்குயா, உங்களுக்கு இல்லையா? யோ கேமராமேன் எங்கயா?
டைரக்டர் சார் அதோ போறாரு, அவரா பாருங்க.
ஐயோ வாங்கடா வாங்கடா.
Take okay.
சரியா கச்சு போட்டீங்கண்ணா.
பின்ன எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருந்தேன், சரியா வந்து சிக்கினாங்கல்ல.
ஐயா ஐயா, கூத்துப்பேட்டையில ஷூட்டிங் போயிட்டு இருக்காங்க. இப்பதான் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு.
என்னது?
என்ன மாமா இது?
நீ சும்மா இரு மாப்ள. சினிமானா என்ன விளையாட்டுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? யோ மேனேஜர் வா.
ஐயா,
நீ உடனடியா அந்த ஊருக்கு போய் ஷூட்டிங்கை நிப்பாட்டுற.
சரிங்க ஐயா.
ஓ
சரிங்க.
டேய் நிப்பாட்டுங்க. என்ன யாருன்னு நினைச்ச?
என்ன யாருன்னு நினைச்ச?
யார்கிட்ட மோதிட்டு இருக்கீங்க தெரியுமா?
யார்கிட்ட மோதிட்டு தெரியுமா?
தடம் தெரியாம அழிச்சிருவேன். சிங்கம்டா அசிங்கமா இருக்குடா, அசிங்கமா இருக்கு.
சிங்கம்டா.
ஏன் இப்படி பண்ற?
பயமா இருக்கு.
ஏன் கை கால்லாம் உதிருது? சுகரா உனக்கு?
இல்ல. ஆமா,
பார்த்தா அப்படி தெரியலையே.
அன்பா சொல்லி கொடுங்க, பயப்படுறாப்புல.
ஏன்டா அன்பா சொல்றதுக்கு இதுனா லவ் காட்சியாடா?
ஏய், கிளி பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுக்குறாப்ல. இந்த சின்ன வசனத்தை உனக்கு பேச தெரியாது. ஒழுங்கா பண்றா.
சின்ன டயலாக் என்கிட்ட கொடுத்தா பிச்சிருவேன்.
நின்று பாரு, அப்ப தெரியும் தாறு குச்சி தலையா.
ஏய் இங்க பாரு, சொல்லிருவியா?
சொல்லிருங்க.
கரெக்டா சொல்லிடணும்.
நடிப்பை வளர்க்க சொன்னா மசுரை வளர்த்துக்கு திருறாங்க. நடிப்பு வேணா எங்க கிட்ட கேளுங்கப்பா, நாங்க நல்லா நடிப்போம்ல.
திண்ணையில உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் கட்டி கொடுக்குது. நடிப்பு வருமா? நடிப்பு வருமா? வலிக்குது. இதுல சினிமா பத்தி பேசுற.
இனிமே பேச மாட்டேன்
சொல்லு. சரியா? டேய் நிப்பாட்டுங்கடா. என்ன யாரு நினைச்ச? யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? தடம் தெரியாம அழிச்சிருவேன். சிங்கம்டா.
என்ன யாரு நினைச்ச? எல்லா பேரையும் அழிச்சு போடுவேன். சிங்கம்
அழிச்சு அழிச்சிருவேன். அப்படியே கொன்றிய உன்னை. சிங்கம் ஏன்டா அழுவுது?
நடிப்பு வருமா வராதா? உனக்கு நடிப்பு வருமா வராதா? நீ ஏன் நடிடா, இவனை நடிக்க வைடா, இவனை நடிக்க வைடா. நடிடா, நடி.
நடிடா, டயலாக் பேசுவியா? இவ்வளவு நேரம் கேட்டிருந்தல. ஆக்ஷன். தம்பியே பரவாயில்ல, போடா போடா அங்கிட்டு. டேய் நீயே வாடா.
நிறுத்துங்கடா. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? தொலைச்சிடுவேன். யாருகிட்ட மோதுறோம்னு தெரிஞ்சுதான் மோதுறீங்களா? arjun சார் ஏத்து படம் பண்றீங்களா? தட்டம் தெரியாம அழிஞ்சிருவீங்க. மரியாதையா எல்லாரும் பொட்டி பொடிக்கெல்லாம் கட்டிட்டு கிளம்பிடுங்க. கிளம்புடா. யாரை எங்க வைக்கணுமோ அங்கதான்டா வச்சிருக்கணும். கிளம்புடா, எடுங்கடா.
சூப்பர். அதே கண்கள், ஐயோ அதே டயலாக். என்னடா எமோஷனை பாருங்கடா, மோசனம் நம்ம நடிக்கிறீங்களாடா. எப்பா நீதான் என் படத்துல நீதான் இல்ல, ஓகேவா?
நான் என்ன சொல்றேன், நீ
ரகுவரன். ஐயோ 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 ரகுவர் ரகுவர் ரகுவரன்.
ஏய் நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க?
பிரகாஷ் ராஜி, பிரகாஷ் ராஜி.
நானா?
ராதாரவி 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 ராதாரவி. ஐயோ நண்பா, சத்யராஜ் சத்யராஜ்.
சத்யராஜ் மாதிரியா இருக்கார் சார்.
எப்பா எப்பா, உடனே மேக்கப் போட்டு ட்ரெஸ் கொடுத்து சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஏய் ஏய் எங்க ஐயா Okay sir.
ஐயோ என்ன நடிப்பு, கமல் மாதிரியே இருக்கப்பா நீ. நீ இந்த படத்துல இருக்க, நீ தான் இந்த படத்தோட வில்லன். உடனே ரெடி பண்ணு, உடனே ரெடி பண்ணு.
சார் சூப்பரா நடிக்கிறீங்க சார். வாங்க சார்.
ஆக்ஷன்.